September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாஃப்டாக எப்படி இடியாப்பம் செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி சொல்லி காமிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இடியாப்பம் எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். இடியாப்பம் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கு முன்னாடி இடியாப்பம் மாவு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். இடியாப்பம் மாவு வந்து மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா கழுவிட்டு ஒரு 4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நல்லா வெயிலில் சுத்தமாக நல்லா ட்ரை ஆகணும். நல்லா காய வச்சு மிஷினில் நல்லா நைஸாக அரைக்கணும். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. நல்லா பவுடராக அரைச்சி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. பர்ஃபெக்டாக இருக்கும் இடியாப்பம். புழுங்கலரிசி பச்சரிசி சேர்த்து போடுவாங்க. அது மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது காஞ்சி போயிடும், ரொம்ப ட்ரையாக இருக்கும். பச்சரிசி மாவு பச்சரிசி போடும்போது தான் சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலுமே அந்த சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது. அது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இடியாப்ப மாவு இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். வெந்நீர் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்கக்கூடாது. வெந்நீர் வந்து தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. அளவாக கொதிச்சா போதும். நல்லா சூடு வரணும். அதே சமயம் ரொம்ப கொதிக்காமல் இருக்கணும். ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா மாவு வந்து குழ குழன்னு ஆகிடும். இப்போ வந்து இதை உப்பை கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கும், அதை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த அச்சில் வச்சு புழியறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு இதை கலந்துருவோம். உப்பை கலந்துட்டு பிசைய ஆரம்பிச்சிடலாம். உப்பு எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கரண்டியால் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கையால் பிசைங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே பிசைஞ்சிங்கன்னா சுற்றுரும் கை.
இதை நான் பிசைஞ்சு ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க மாவு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. ரொம்ப லூஸாக இருந்துச்சுனாக்கா இடியாப்பம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், நல்லா பர்ஃபெக்டாக வராது. இந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். லாஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கனாக்கா குழலில் போட்டு புழியும் போது உங்களுக்கு ஸ்மூத்தாக வரும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இடியாப்ப தட்டில் எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுக்கலாம். எண்ணெய் தடவி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இடியாப்பத்தை நம்ம புழிய ஆரம்பிச்சிடலாம். இடியாப்ப படி எடுத்துக்கோங்க. இது உள்ளே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நல்லா அழகாக ஸ்மூத்தாக வரும், புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த உள்பக்கம்லாம் அப்படி எண்ணெய் தடவி விட்டுருங்க. உங்கள்கிட்ட எந்த படி இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி ரோல் பண்ணுறது இருக்குது, இதை நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். இடியாப்ப மாவு கொஞ்சமாக இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி எடுத்துக்கோங்க. இதை உள்ளே வச்சு இன்னும் கொஞ்சம் எடுத்து ஃபுல்லாக வச்சிங்கன்னா உங்களுக்கு புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு முக்கால் பாகம் வைங்க, அப்போ தான் லாக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வச்சுட்டு இதை லாக் பண்ணிவிடும். கரெக்டாக வச்சு லாக் பண்ணணும், இல்லைன்னா புழியும் போது எடுத்துக்குது. இது கரெக்டாக இந்த த்ரெட்டை கரெக்டாக பண்ணணும். நல்லா டைட்டாக பண்ணியாச்சு. இப்போ புழிய ஆரம்பிச்சு. இது மாதிரி புழிஞ்சிருங்க. எல்லா தட்டுலையுமே புழிஞ்சிட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடணும். இது மாதிரி எல்லா இடியாப்பத்தையும் புழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இட்லி பாத்திரத்தில் வந்து கீழே கொஞ்சமாக தண்ணி வைங்க. ஒவ்வொரு இடியாப்பம் செட்டு வேகிறப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னாக்கா இந்த அடி தட்டுக்குள்ளார போயிடும், இடியாப்பம் வேஸ்ட்டாக போயிடும். அடி இடியாப்பம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அடுத்த தடவை ஒரு ஸ்டாண்ட் வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எடுக்கணும், இல்லைனாக்கா அடியில் தண்ணி போயிடும், இல்லைனாக்கா இட்லி பானையில் தண்ணி தீந்து போயிடும். அதை கரெக்டாக பார்த்து எடுத்து வேக வச்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பர்ஃபெக்டான இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பம் தேங்காய் பால் நல்லா பூ மாதிரி இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.